அப்போ இங்கு மானுடர் இயற்றும் புண்ணியத்தினுடைய இன்ப ஈட்டம், புண்ணியத்தினுடைய இன்பத்தினுடைய ஈட்டம் என்ன? குவியல் செஞ்சதை அங்க யார் அனுபவிப்பாங்க? அங்கு எங்க சொர்க்கலோகத்துல வான் சுரர்களோ நரர்களோ அருந்துவார். யார் யார் அருந்துவா? சுரர் அருந்துவானா நரர் அருந்துவானா? அங்க அனுபவிக்கிறது யாரு? அங்க அனுபவிக்கிறது யாரு? சுரர் தான். அவன் யாருன்னா இங்க இருந்தவன் தான் அங்க சுரரா வரான். அப்ப அச்சு மாறுமே ஒழிய இது வேற ஆளு அது வேற ஆள் இல்லை, ஒரே ஆன்மாதான். இங்க புண்ணியம் செஞ்சா அங்க போய் இன்பத்தை அனுபவிக்கலாம். இங்க மனிதனா பிறப்பான், அங்க தேவரா பிறப்பான். அதான் இந்த பாட்டோட கருத்து. வினைக்கு ஈடாய் அவ்வவ உயிர்கள் அவ்வவ யோனியில் மாறி பிறந்தல் என்று அச்சு மாறி மற்றொரு யோனியில் பிறத்தல் இல்லை என்பார்கட்கு கண்ம நுகர்ச்சி யாமாறு யாங்கணம் என்பதுவும். அப்போ யோனிதான் மாறு, அச்சு மாறாதுன்னா அங்க அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறவன் யாரு? அவன் சொர்க்கலோகத்திலேயே புண்ணியத்தை ஈட்டி சொர்க்கலோகத்திலேயே அனுபவிப்பானா? அப்ப அவன் எங்கேயாவது புண்ணியத்தை ஈட்டி இருக்கணும், அங்க போய் இன்பத்தை அனுபவிச்சிருக்கணும். நரகத்துல போய் துன்பத்தை அனுபவிக்கிறான். அவன் பாவத்தை எங்க செஞ்சிருப்பான்? மண்ணுலகத்துல பாவம் செஞ்சவன் தான் அங்க போய் நரகத்துல பாவத்தை அனுபவிப்பான். அப்ப இங்க செஞ்ச புண்ணியம் அச்சு மாறி அங்க மாறும். சொர்க்கத்துக்கு போனா யாரா பிறப்பான்? சுரர்களா பிறப்பான், தேவர்களா பிறப்பான். நரகத்துக்கு போனா அதுக்கு தக்க உடம்பு எடுத்துட்டு அங்க போய் துன்பத்தை அனுபவிப்பான். அப்ப என்ன ஆகும்? அச்சு மாறும் என்பது கருத்து. அச்சு மாறும், யோனி மட்டும் மாறாது, அச்சு மாறும். சரி, அந்த கேள்விக்கு அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு அதனுடைய தொடர்ச்சி தான். நரர்களாய் துய்ப்பர் என்னில் நரர்பதி சுரர் உலகம், சுரர்களாய் துய்ப்பர் என்னில் சொன்ன அச்சு அழியுமாகும், சுரர்களாய் பலன்கள் எல்லாம் துய்த்து இங்கு தோன்றும் போது நரர்களாய் பிறப்பர் ஞாலத்து அமரராய் நன்னிடாரே. அது கேட்ட கேள்விக்கு பதில் இந்த பாட்டுல சொல்றார். பதவுரை பாருங்க. சுரர் உலகம் நரர்களாய் துய்ப்பர் என்னில். சுரர் உலகுன்னு இது தேவலோகம். தேவலோகத்துல இங்க நரர்களாய் பிறந்தவன் அங்க நரராய் பிறப்பன். இங்க மனித உருவத்துல புண்ணியத்தை ஈட்டினவன் தேவலோகத்துல போய் மனிதனாவே பிறப்பான் அப்படின்னு சொன்னா அது என்ன ஆயிடும்? நரர்பதி. அதுக்கு பேர் சொர்க்கம் இல்லையா? அது மண்ணுலகம். புரியுதா புரியலையா? இங்க மண்ணுலகம் ஏன் பேருனா இங்க நரர்கள் இருப்பதினாலே இது பூலோகம், அங்க சுரர் இருப்பதினாலே சொர்க்கலோகம். சரியா? இவன் இங்க நரராய் பிறந்தான், புண்ணியத்தை செஞ்சான், இறந்தான், மீள எங்க போனான்? சொர்க்கத்துக்கு போறான். சொர்க்கத்துல இவன் நரரரா தான் இருப்பான் அப்படின்னு சொன்னான்.
சொல்லலாமா இல்லையா? சொன்னா என்ன ஆகும்? அதுக்கு பேரு சொர்க்கம் இல்லையா? அதுவும் பூலோகம் ஆயிரும். ஏன் அங்க இருக்கிறவன் பூரா நரரா இருப்பான். ஏன்னா இங்க புண்ணியம் செஞ்சவன் தான் அங்க போயிருக்கிறான். இங்க